எல்லா வாழை மரமும் இப்படி கொலை போட்டு பார்த்துருப்பீங்க. நான் ஆல்ரெடி ஷார்ட்ஸில் போட்டிருக்கேன் பாருங்கள். மரம் வந்து கொலை வந்து வித்தியாசமாக போட்டிருக்குன்னு. அதில் பாருங்கள், காயும் வந்துருச்சுங்க. பார்ப்போம் காய் வந்து பெருசாகுதான்னு பார்ப்போங்க. பாருங்க, மரம் பாதியிலே கொலை போட்டுருச்சு. கொலை போட்டு இந்த மாதிரி காய் வச்சுருக்குங்க. இந்த மாதிரி மரம் நீங்கள் பார்த்துருக்கீங்களா? காய் நிறையா வச்சுருக்கு. பார்ப்போங்க காய் வந்து எப்படி பெருசாக முத்துது அப்படின்னு சொல்லி பார்ப்போங்க. எனக்கே இது புதுசாக இருக்குங்க. இந்த மரம் இந்த மாதிரி பார்த்தது கிடையாது. எல்லா மரமும் காய் வந்து கொலை வந்து மேலேருந்து தான் வரும். தெரியுதுங்களா? மரம் கொலை மேலேருந்து தான் வரும். கிராமத்தில் இருக்கவங்களுக்கு தெரியும். இப்போ பாருங்கள், எல்லாம் வில்லேஜ்லையுமே நிறைய பேர் வச்சுருக்காங்க. டவுன்லையுமே இப்போலாம் நிறைய பேர் எல்லா மரமும் வளர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க மாடி தோட்டம்னு சொல்லிட்டு. ஏன்னா இது என்ன மரம், ஏன் இப்படி இருக்குது, ஏன் இப்படி அதிசயமாக வந்து ஒரு சைட்லேருந்து வருதுன்னு எனக்கு ஒன்றுமே புரிய மாட்டேங்குதுங்க. எல்லா மரமும் மேலே இருந்தால் கொலை வரும். பாருங்க குருவிங்களாம் அழகாக மரத்தில் மதிய டைமில் குருவிங்கெல்லாம் வந்து ம ம கொய்யா மரத்தில் உட்காந்துருக்காங்கங்க. கொய்யாக்கா மரங்க இருக்குங்க. பழுத்து பழுத்து கிளி கடிச்சு கடிச்சு இங்க பாருங்க தெரியுதுங்களாங்க, கிளி நிறைய கடிச்சிச்சுங்க. காய் ஒரு மாதிரி இருக்குது. இதோ நம்ம வீடியோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம வீடியோவுக்கு ஆதரவு கொடுங்க. நம்ம வீடியோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நானும் எனக்கு தெரிஞ்சு எடிட் பண்ணி போகிறேன். பெரிய பெரிய மார்க்கெட்லேருந்து போகிறவங்களுக்கு தான் சப்போர்ட் கிடைக்குது. உங்கள் பீரோ நல்லா இருக்குது, உங்கள் வார்ட்ரோப் நல்லா இருக்குது, உங்கள் கிச்சன் அழகாக இருக்குது, மாடர்ன் கிச்சனாக இருக்குது அப்படி சொல்கிறாங்க. நாங்களாம் வீடியோ போட்டால் ஒரு கமெண்ட்டுமே வர மாட்டேங்குதுங்க. சப்போர்ட் பண்ணுங்கள். விவசாயிங்க பாருங்கள், என்ன வச்சுருக்காங்க எள்ளுங்க. எள்ளு தெரியும், நல்லா என்ன செய்ய வருது இல்லைங்க. அதாங்க எள்ளு. விவசாயி மட்டும் தூங்க மாட்டாங்க நைட்டில். ஏன்னா வச்சுக்கோங்க, நம்ம வச்ச பயிர் எப்படி இருக்கோ இல்லையோ சொல்லிட்டு காலையிலே ஏஞ்சி வந்துருவாங்க அந்த பயிரை பார்க்கறதுக்கு. அந்த மாதிரி தாங்க. நான் ஒரு பயிர் வச்சது ஈஸி இல்லைங்க. அவ்வளோ சீக்கிரம் விளைய வச்சு எடுக்கிறது ரொம்ப கஷ்டம். மழை பெஞ்சாலும் கஷ்டம், மழை பெய்யலனாலும் கஷ்டம். நாம கொடுங்க ஒரு செடி வச்சு வச்சு நம்ம நம்ம செடி வச்சு நாமளே ஒரு காய் பறிச்சு சாப்பிட்றது அது ரொம்ப சந்தோஷமா இருக்கும். காலையில் ஏஞ்ச உடனே நம்ம தோட்டம் வச்சிருந்தவங்களுக்கு தெரியும். தோட்டம் வச்சிருந்தா காலையில் ஏஞ்ச உடனே அந்த பச்சை பசேன்னு போய் பசுமையை பார்க்கும்போது மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. வீட்டில் வந்து நீங்களும் சின்ன சின்ன செடிகள்லாம் இடம் இருக்கிறவங்க செடிகள்லாம் வைங்க. அது வந்து ஒரு தனியான தனி வகையான சந்தோஷம் அது. மறக்காம நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோ நெக்ஸ்ட் வீடியோ என்ன வேணும்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.